எது சரியான விடை? கேள்விகளுக்கு கீழே மூன்று பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சரியான பதில் எது? கேள்வி ஒன்று, எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய தொழில் என்ன? ஏ வேதபாரகன், பி அரசன், சி ஆசாரியன். சரியான விடை பி அரசன். கேள்வி இரண்டு, ஆமோஸ் தீர்க்கதரிசியின் தொழில் என்ன? ஏ அப்பஞ்சுடுகிறவன், பி பானபாத்திரக்காரன், சி மேய்ப்பன். சரியான விடை சி மேய்ப்பன். கேள்வி மூன்று, ஒபதியா தீர்க்க தரிசனம் புத்தகம் எந்த நாட்டின் நியாய தீர்ப்பை குறித்து சொல்லுகிறது? ஏ இஸ்ரவேல், பி பாபிலோன், சி ஏதோம். சரியான விடை சி ஏதோம். கேள்வி நான்கு, நாகூம் எந்த நகரத்திற்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் உரைத்தான்? ஏ நினிவே, பி பாபிலோன், சி தமஸ்கு. சரியான விடை ஏ நினிவே. கேள்வி ஐந்து, பெத்லகேம் எந்த தேசத்தில் இருந்தது? ஏ யூதேயா, பி சமாரியா, சி கலிலேயா. சரியான விடை ஏ யூதேயா. கேள்வி ஆறு, இயேசு பிறந்த பொழுது யூதேயா தேசத்தில் யார் ராஜாவாக இருந்தான்? ஏ பிலாத்து, பி அகிரிப்பா, சி ஏரோத். சரியான விடை சி ஏரோத். கேள்வி ஏழு, பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளில் யார் கிறிஸ்து பெத்லகேமில் பிறப்பார் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தது? ஏ சகரியா, பி ஆமோஸ், சி மீகா. சரியான விடை சி மீகா. கேள்வி எட்டு, ஏரோதிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவன் பெயர் என்ன? ஏ பிலாத்து, பி அகிரிப்பா, சி அர்கெலாயு.
சரியான விடை சி அர்கெலாயு. கேள்வி ஒன்பது. யோசேப்பும் அவனது குடும்பமும் எங்கே வாழ்ந்தார்கள்? A Bethlehem, B Nazareth, C எருசலேம். சரியான விடை பி நாசரேத். கேள்வி பத்து. கிறிஸ்துவை பார்க்கும் வரை மரிப்பதில்லை என்று யாரிடம் கர்த்தர் சொல்லியிருந்தார்? ஏ சிமியோன், பி யோசேப்பு, சி யோவான் ஸ்நானன். சரியான விடை ஏ சிமியோன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே கேள்வி கேட்டிருந்தேன். பலரும் பாதுகாத்த மாபெரும் கொடை எதென்று கேட்டிருந்தேன். ஒரு சிலர் பதில் கொடுத்தீர்கள், ஆனால் விடை தவறு. நோவா என்று, நோவா ஃபேமிலி பேழை என்று சொல்லியிருக்கிறீர்கள், தவறான விடை. சரியான விடை யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அவர்கள் இரவும் பகலும் வழி நட வழி நட வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலிலே அவர்களை வழி நடத்த மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்டும் அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அப்போது சரியான விடை என்னவென்றால் மேகஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம். இப்போ பெரிய கொடை என்றால் மேகஸ்தம்பம். கர்த்தர் இந்த நாளில் நம் சில காரியங்களை கர்த்தருடைய செயல் எப்படிப்பட்டது என்று நாம் தியானிக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களை ஏறக்குறைய ஒரு இரு இருபது லட்சம் ஜனங்க, அவர்களே பகலிலே அந்த வெயிலுக்கும் இரவிலே அந்த குளிருக்கும் அத்தனை ஜனங்களுக்கும் ஒரு பெரிய கொடை என்றால் மேகஸ்தம்பம் என்று பார்க்கிறோம். அப்போ மேகஸ்தம்பம் அந்த ஜனங்கள் இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் மேகஸ்தம்பமாகி ஒரு பெரிய கொடையினால ஏசப்பா அத்தனை பேர்களும் பாதுகாத்து வழி நடக்க வழி நடத்துகிறதா பார்க்கிறோம். நமக்கு கூட மழை வரும்போது நாம் கூட ஒரு கொடை பிடிச்சிட்டு போகிறோம். மழைக்கு மினிமம் ரெண்டு பேர் அல்லது பெரிய கொடை என்றால் மூணு நாலு பேர் போக முடியல. ஆனால் அந்த கொடை ஒரு சரியான பாதுகாப்பு இருக்கிறது என்றால் இல்லை. காரணம் என்னவென்றால் பலத்த காற்று பலத்த மழை அந்த கொடை மேலே வரும்போது நம்ம பிடிச்சிருக்கிற கொடை நம்ம விட்டு அது பறந்து போயிடுது. நாம் மழையில தான் நனைகிறோம். வெயிலில் பட்டோட கூட வெயில் நமக்கு சூடு தான் நம்மளுக்கு அந்த கொடையிலிருந்து விழுந்து நமக்கு தலை சூடு கொடுக்கறது. இதுதான் நம்மளுடைய கண்டுபிடிப்பு. ஆனால் ஆண்டவருடைய கண்டுபிடிப்பு பாருங்க, அத்தனை ஜனங்களும் ஆண்டவர் அருமையாக வழி நடத்தியிருக்கிறார். மேகஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாகிய பெரிய கொடைக்குள்ள இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அத்தனை பேரும் பாதுகாத்து வழி நடத்தின ஆண்டவருடைய அன்பு எத்தனை பெரிது. அவருடைய கண்டுபிடிப்பு அவர் அது மிகவும் அதிசயமானது, அற்புதமான செயல் என்று நாம் பார்க்கிறோம். உங்களுக்கான கேள்வி, பல பேர் புதைக்கப்பட்ட மாபெரும் சமாதி எது? கண்டுபிடியுங்கள்.